கடகம் ராசிபலன் மார்ச் 16, 2025. கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்று சில முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள். இன்று உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். அதனால் குடும்ப உறவுகளில் நல்ல ஒற்றுமை நிலவும். முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் உருவாகும். எனவே உங்கள் உழைப்பிற்கு டுடே நல்ல பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் சாதகமான சூழ்நிலை உருவாகும். அதனால் நிதிநிலை மேம்படும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இதனால் மனநிலையில் புத்துணர்ச்சி ஏற்படும். செயல்பாடுகளில் துரிதமும் விவேகமும் வெளிப்படும். எனவே எந்தச் சூழ்நிலையையும் சரியான முறையில் அணுக முடியும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். புதிய அனுபவங்களை பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உறவினர்கள் மூலம் சில அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனால் அவற்றை சமாளிக்க முடியும். இது நிம்மதி நிறைந்த நாளாக அமையும். 1. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். குடும்ப உறவுகள் உறுதியாக இருக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆலோசனைகள் உதவியாக இருக்கும். மனப்போராட்டங்கள் இருந்தாலும் அதனை சமாளிக்க முடியும். புதிய முயற்சிகளில் குடும்பத்தினர் ஆதரவை பெறலாம். 2. முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் உருவாகும். உழைப்பிற்கு ஏற்ற பாராட்டுகள் கிடைக்கும். தொழில் மற்றும் கல்வியில் முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. எடுத்த முயற்சிகள் நல்ல பலனளிக்கும். புதிய முயற்சிகளில் தைரியமாக செயல்பட வேண்டும். 3. வியாபாரத்தில் சாதகமான சூழ்நிலை உருவாகும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாகலாம். 4. மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட நாட்களாக யோசித்திருந்த பொருட்களை வாங்க வாய்ப்பு கிடைக்கும். செயல்பாடுகளில் மனநிறைவு ஏற்படும். விருப்பமான செலவுகளால் மகிழ்ச்சி அடையலாம். குடும்பத்தினருக்கு பரிசுகள் கொடுக்கலாம். 5. செயல்பாடுகளில் துரிதமும் விவேகமும் வெளிப்படும். சிந்தித்துக் கொண்டு செயல்படலாம். வேகமாக முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். புத்திசாலித்தனமாக செயல்படுவது நல்லது. தவறுகளை தவிர்த்து நிதானமாக செயல்பட வேண்டும். 6. வெளிநாடு அல்லது வெளியூர் பயண வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்களால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகலாம். சந்தேகமான பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பயணத்தின் போது தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். 7. உறவினர்கள் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். குடும்பத்தினரின் தேவைகளை கவனிக்க வேண்டும். சில பிரச்சனைகள் அமைதியாக சமாளிக்க வேண்டும். அவசரமாக எதையும் தீர்மானிக்க வேண்டாம். பழைய கருத்து முரண்பாடுகளை மறந்து ஒற்றுமையாக இருக்க முயற்சிக்கவும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை. இன்று செய்ய வேண்டியவை.
குடும்ப உறவுகளை பேணி பாதுகாக்கவும். புதிய முயற்சிகளில் தைரியமாக செயல்படவும். பணவாரி நிலைமையை மதித்து செலவுகளை திட்டமிடவும். பயணங்களை முன்னெச்சரிக்கையுடன் மேற்கொள்ளவும். வியாபார வளர்ச்சிக்கான புதிய வழிகளை ஆராயவும்.